பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்மை அக்கினி ஜுவாலையாக மாற பண்ணுகிறார். 104வது சங்கீதம் 4வது வசனத்தை பாருங்கள். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் வேதம் ஊழியக்காரர்கள் என்று சொல்லிதான் அழைக்கிறது. இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால நம்மை பாவங்களற கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம் ஒவ்வொருவரையும் ராஜாக்களாக ஆசாரியர்களாக நிறுத்தியிருக்கிறார் என்பதாக. ஆகையினால நம் ஒவ்வொருவரையும் தேவன் அக்கினி ஜுவாலையாக அவர் மாற்ற விரும்புகிறார். அக்கினிக்கு ஒரு முக்கியமான ஒரு தன்மை, அது எல்லாவற்றையும் சுட்டெரித்து போட்டுவிடும். நம்மை அவர் அக்கினி ஜுவாலையாக மாற்றிவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அது சுட்டெரித்து போட்டு விடுகிறதாக இருக்கிறது. ஏசாயா 6வது அதிகாரத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி தேவனை தரிசனத்தில் பார்க்கிறார். உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் தேவன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தொங்கலாடை தேவனுடைய ஆலயத்தை நிறைத்திருக்கிறது. சேராபீன்கள் கர்த்தரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி போற்றி மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய மகிமையினால தேவனுடைய ஆலயம் நிரம்பி இருக்கிறது. அந்த காட்சியை பார்த்துவிட்டு ஏசாயா தீர்க்கதரிசி, ஐயோ நான் அதமானேன், அசுத்த உதடுகளுள்ள மனுஷனாக நான் இருக்கிறேன், அசுத்த உதடுகளுள்ள மனுஷர்கள் மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று சொல்லி அவர் கலங்குகிறார். அந்த நேரத்தில் சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியை குரட்டினால் எடுத்துக்கொண்டு வந்து ஏசாயாவுடைய வாயை தொட்டான் என்பதாக. அந்த பகுதியில் 7வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். தேவன் நம்மை அக்கினி ஜுவாலையாக மாற்றிவிடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவனுக்கு பிரியமில்லாத பாவ காரியங்கள், குப்பைகள் எல்லாவற்றையும் அது சுட்டெரித்து போட்டு விடுகிறது. எந்த பாவமும் கூட நெருங்கி விடாதபடிக்கு அந்த அக்கினி நம்மை பாதுகாத்து விடுகிறது. நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிற இடத்துல எந்த ஒரு பூச்சிக்களோ ஈக்களோ வண்டுக்களோ நெருங்க முடியாது. காட்டு மிருகங்களோ அல்ல விஷ ஜந்துக்களோ அங்கே நெருங்க முடியாது. எனக்கு அந்த அக்கினி அது எல்லாவற்றையும் சுட்டெரித்து போட்டு விடும். பாருங்க, சாத்தான் விரிக்கிற வலைகளில் நம்ம விழுந்து விட மாட்டோம். சாத்தானுடைய தந்திரங்களை எல்லாம் மேற்கொண்டு ஜெயம் கொள்ளுகிறவர்களாக அந்த அக்கினி நம்மை மாற்றிவிடும். அதே சமயத்தில் அந்த அக்கினி என்ன பண்ணி விடுகிறது, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனலும் இல்லாத குளிரும் இல்லாத ஒரு வெதுவெதுப்பான நிலையை மாற்றி ஆவியில அனல் உள்ளவர்களாக மாற்றி விடுகிறது. ஒரு தூசி படிந்த ஒரு வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையில தூங்கி கொண்டிருக்கிற அந்த நிலையிலிருந்து என்னை எழுப்பி எழுப்புதலின் அக்கினியினால தேவன் என்னை நிரப்பி விடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகம் ஏறி சென்ற பிறகு அப்போஸ்தலர்கள் எல்லாருமே ஒரு இடத்துல கூடி வந்து 10 நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெந்தகோஸ்தே என்ற அந்த நாள் வந்தபொழுது பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி அவர்கள் மேலே இறங்கி வந்ததாம். பிளவுண்ட நாவுகளாக அக்கினிமயமான நாவுகள் ஒவ்வொரு மேலும் இறங்கி வந்து அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையை பேச தொடங்கினார்கள் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. நாமும் கர்த்தரிடத்தில் வாஞ்சியோடு கேட்டு ஜெபிக்கும் பொழுது அந்த பரலோக அக்கினியினால் நம்மை நிறைத்து அக்கினி ஜுவாலையாக அவர் நம்மை மாற்றி விடுகிறார். அந்த பகுதியில் அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட உடனடியான மாற்றங்களை வேதம் நமக்கு சொல்லுகிறது. முதலாவது, அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷையில் பேசி தேவனுடைய மகத்துவங்களை சொல்லி துதித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நான் அக்கினி ஜுவாலையாக மாற்றப்பட்டு விடும் பொழுது நான் தேவனை துதிக்கிறதுல ஒரு எழுப்புதலை அவர் கட்டளையிட்டு விடுகிறார். அதுக்கு முன்பாகவும் நம்ம துதிப்போம். ஒரே வாயினால் தேவனை துதித்து விட்டு அதே வாயினால் மற்றவர்களை சபிக்கிறவர்களாக, முறுமுறுக்கிறவர்களாக, குறை சொல்லுகிறவர்களாக அப்படியாக இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அக்கினி ஜுவாலையாக மாறிவிடும் பொழுது கர்த்தருடைய மகத்துவங்களை சொல்லுகிறவர்களாக, கர்த்தரை கம்பீரமாக துதிக்கிறவர்களாக அது நம்மை மாற்றிவிடும். ரெண்டாவது, அந்த பகுதியில் அப்போஸ்தலர்கள் ஒருமனப்பட்டவர்களாக 11 கூட பேதுரு எழுந்து நின்று இயேசு கிறிஸ்துடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் வல்லமையாக அறிவிக்கிறாங்க. இவங்க யார் எல்லாமே ஓடி ஒளிந்து பூட்டப்பட்ட அறைக்குள்ளாக மறைந்து கொண்டிருந்தவங்க யூதர்களுக்கு பயந்ததுனால, இந்த அக்கினி அபிஷேகம் வந்ததுனால இப்ப தைரியம் கொண்டு இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால மாத்திரம்தான் பாவ மன்னிப்பு ரட்சிப்பு என்று சொல்லி அறிவிக்க அந்த நாளில் 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து வாசிக்கும் பொழுது 5000 பேர் திரள் கூட்டமான ஜனங்கள் என்று சொல்லி ரட்சிக்கப்பட்டு சபைகளிலே வந்து அவர்கள் சேருகிறார்கள். எதற்காக தேவன் என்னை அக்கினி ஜுவாலையாக மாற்ற விரும்புகிறார்னு சொன்னாக்கா, நீங்களும் கர்த்தருக்காக எழும்பி அவருடைய உயிர்த்தெழுதலை மற்றவர்களுக்கு அறிவித்து ஆத்துமாக்களை சபையில் கொண்டு வந்து சேர்க்கிறவர்களாக தேவன் உங்களை மாற பண்ண விரும்புகிறார். அந்த அக்கினி இல்லாமல் இருக்கும் பொழுது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், சபைக்கு போகிறேன், ஆராதிக்கிறேன், காணிக்கை தசமபாகத்தை கொடுக்கிறேன், போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்து விடுவோம். ஆனால் என்னை தேவன் அக்கினி ஜுவாலையாக மாற்றி விடும் பொழுது நம்ம தைரியம் கொண்டு வைராக்கியமாக இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்காக நம்மை தேவன் பலப்படுத்தி விடுவார். மூன்றாவதாக, அந்த அக்கினி ஜுவாலை என்ன பண்ணி விடுகிறது? உங்கள் மூலியமாக அற்புதங்களை அடையாளங்களை செய்யும்படிக்காக பலப்படுத்தி விடுகிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது வியாதிகள் சுகமாகும். நீங்கள் கட்டளையிடும் பொழுது அசுத்த ஆவிகள் விலகி அலறி அடித்து ஓடிவிடும். அதே அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாக பிறந்த ஒரு மனுஷன் அந்த ஆலயத்தினுடைய வாசலில் உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். பேதுருவும் யோவானும் அவனை பார்த்து இயேசுவின் நாமத்தினால அந்த முடவனை துள்ளி குதிக்கும்படிக்காக பண்ணி பெரிய எழுப்புதலை அந்த நாளிலே தேவன் கட்டளையிட்டார். அதையே உங்கள் மூலியமாக தேவன் செய்ய விரும்புகிறார். அதற்காகத்தான் அக்கினி ஜுவாலையாக நம்மை மாற்ற விரும்புகிறார்.
நான்காவதாக அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கும்பொழுது பல போராட்டங்கள், எதிர்ப்புகள், மதவாதிகளினால தாக்குதல்களை அவர்கள் அனுபவித்த பொழுது ஒரு மூலையில் முடங்கி ஒளிந்து போய்விடாமல் அவர்கள் கூடி வந்து வைராக்கியமாக ஜெபிக்கிறார்கள், போராடி ஜெபிக்கிறார்கள், ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள். அந்த இடமே அசைந்தது என்று சொல்லி அப்போஸ்தலர் 4வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரால் மறுபடியும் மறுபடியுமாக அவர்கள் நிறைந்து ஒரு வெற்றியான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையில் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள், இதை எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ளும்படிக்காகத்தான் தேவன் உங்களை அக்கினி ஜுவாலையாக மாற்ற விரும்புகிறார். வாஞ்சையோடு தாகத்தோடு ஜெபிக்கிறீங்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாக மாற்றுகிற தேவன், நாங்கள் ரட்சிக்கப்பட்டு ஒரு சராசரியான வாழ்க்கை வாழ்ந்துவிட நீர் விருப்பம் இல்லாத தேவன், ஒரு அனலும் இல்லாத குளிரும் இல்லாத வாழ்க்கையை நாங்கள் வாழ நீர் அனுமதிக்காத எங்கள் கர்த்தர், இந்த நாளில் எங்களை உம்முடைய அக்கினி ஜுவாலையாக நீர் மாற்றுவீராக. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினருடைய அக்கினி அபிஷேகத்தினால் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.